Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற அந்த வார்த்தைக்கு நேராக போகலாம். 2 சாமுவேல் 5ஆம் அதிகாரத்தின் 10ஆம் வசனம். தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். கர்த்தர் தாவீதோடு இருந்ததினாலே நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தானாம். இந்த வருடத்துல கர்த்தர் நம்மளை விருத்தி அடைய செய்ய போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வருடத்துல குழந்தை இல்லாதவர்களுக்கு கர்த்தர் குழந்தையை கொடுக்க போகிறார். திருமணமாகாதவர்களுக்கு ஏற்ற மணவாளனையோ மணவாட்டியோ கர்த்தர் கொண்டு வருவார். இந்த வருடம் விருத்தி அடைகிற வருடம். இந்த நாளில கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்லுகிற காரியம் என்னன்னா, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார். தாவீது விருத்தி அடைய காரணம் கர்த்தர் அவனோடு இருந்தது. இன்றைக்கு நாமும் தெரிந்து கொள்வோம், கர்த்தர் நம்மோடு இருக்கும்போது நமக்குள்ளே ஒரு விருத்தி, நம்மை சுற்றிலும் ஒரு விருத்தி, நம் மூலமாய் ஒரு விருத்தி. இந்த மூன்று விருத்திகளையும் கர்த்தர் கொடுக்கிறதற்கு அவருக்கு லேசான காரியம். இந்த நாளில அந்த மூன்று விருத்திகளும் என் மூலமாய் நடக்கட்டும், எனக்குள்ளே நடக்கட்டும், என்னாலே நடக்கட்டும் என்று கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில் செய்வாராக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா, நீர் தாவீதோடு இருக்கும்போது நாளுக்கு நாள் அவன் விருத்தி அடைய ஆரம்பித்தான் ஆண்டவரே. அதே போல இந்த வருடத்தின் தொடக்கத்திலே நாங்கள் ஆண்டவரே எங்களை சப்மிட் பண்றோம். நீர் எங்க கூட இருங்க ஆண்டவரே. நீர் எங்க கூட இருக்கும்போது எங்களாலே, என்னாலே, என்னை சுற்றிலும் என் மூலமாய் ஆண்டவரே விருத்திகள் உண்டாகிறதை என்னுடைய கண்கள் கண்டு உமக்கு நன்றி சொல்ல கிருபை செய்யுங்க. தகுதியுள்ள பாத்திரங்களா நீர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. எங்களை சுற்றி இருக்கிறவர்கள் அனைவரையும் நீங்க ரட்சிங்க ஆண்டவரே. ஓ thank you Jesus. யார் யார் நொந்து போய் சோர்ந்து போய் ஆண்டவரே உறவினர்களாலே குத்தப்பட்டு அழுது கொண்டு இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபித்து கொண்டிருக்காங்களோ, என் கர்த்தருடைய கரம் அவர்களை தொடுவதாக, சமாதானம் உண்டாவதாக. மனிதனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பது பாக்கியம் என்று வசனம் சொல்கிறது. மனிதனை நம்பி ஏமாந்தது போதும், கர்த்தருடைய கரத்தை பிடித்துக் கொள்ளுங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பா, நீரே ஒவ்வொருவரோடு இடைப்படுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. காத்துக்கொள்ளும் வழிநடத்தும் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.